விழுப்புரம் மாவட்ட வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாநிலம் தழுவிய ஒருங்கிணைந்த நற்செயல் விடுப்பு நடைபெற்று வந்தது. இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம் 4 முனை சந்திப்பிலிருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை நோக்கி பேரணியாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடல் மைதானத்தில் தர்ணா மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இக்கூட்டமைப்பின் சார்பில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நில அளவை துறையில் பணிபுரியும் அனைத்து நிலையிலான அலுவலர்களுக்கும் உரிய பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் அலுவலர்களுக்கு உயிர் மற்றும் உடைமைகளுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும், தாக்குதல் நடத்தும் நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் அனைத்து காலியான பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும், களப்பணியாளர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் பணிக்கு அழைக்கும் நிலையை தவிர்க்க வேண்டும், அனைத்து அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
துறையிலே உள்ள பிரதானமான சங்கங்களான தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், 38 மாவட்ட தலைநகரிலே சுமார் 40,000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை பேரணியாக சென்று தற்செயல் விடுப்பு அளித்து மாவட்ட தலைநகரில் எழுச்சியான தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டமைப்பின் சார்பில் ஏற்கனவே 7 அம்ச கோரிக்கைகள் வடித்தெடுக்கப்பட்டு தமிழக அரசிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். வருவாய்த்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை விரைந்து நிரப்பிட வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய அதீதமான பணி நெருக்கடியினை களைந்திட வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமன சதவிகிதத்தை மீண்டும் 25% உயர்த்திட வேண்டும். ஜூலை 1ஆம் நாளினை வருவாய்த்துறை தினமாக அனுசரித்திட வேண்டும். வருவாய்த்துறையில தொகுப்பூதியம், மதிப்பூதியம் உள்ளிட்ட அவுட் சோர்சிங் முறைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே, பெரா சார்பிலே மாநிலம் முழுவதும் உள்ள 38 மாவட்டங்களிலே எழுச்சியான பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திலே வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் இருக்கக்கூடிய 40,000த்திற்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு பிறகாவது தமிழ்நாடு அரசு எங்களை அழைத்து உடனடியாக பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட உயர்மட்ட குழு கூட்டத்தினை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கையை முடிவு செய்வோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு சுமார் 1600 வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். சு. சங்கரலிங்கம், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.